ஒரு மசிலிக்காரன் வந்து சண்டை விட ஆரம்பிச்சான். நீ எப்படி வீடியோ எடுக்கலாம் இப்படின்னு தக்கால வடக்கலாம் கத்த ஆரம்பிச்சான். பட் நம்ம பர்மிஷனோட தான் வீடியோ எடுத்தோம். பட் அந்த மசிலிக்காரன் என்ன பண்ணான்னா கத்த ஆரம்பிச்சான், ரொம்ப கத்த ஆரம்பிச்சான். 10% மக்கள் நான் முஸ்லீமு, எல்லாரையும் சமமாக தான் பார்த்தாங்க, எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் பார்த்தாங்க. அது ஒரு பெரிய எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி மாஷா அல்லாஹ். அன்புறவுகளே, 30 நாள் 30 வீடியோ மாஷா அல்லாஹ். இன்னைக்கு ரமலான் 1, முதல் நோன்பு. முதல் நோன்பு மாஷா அல்லாஹ், பரக்கத்தான நோன்பு அப்படிம்பாங்க. நோன்பு திறக்கிறதுக்காக சாரா ஹெராவில் அபீர் சுல்தான் ரோட்டில் ஒரு ஸ்பாட் இருக்குது. அங்கே தான் நம்ம நோன்பு திறக்க வந்திருக்கோம். இது வந்து ஒரு ஃபேமிலி அவங்க வந்து நோன்பு திறக்க ஏற்பாடு செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட்டு எனக்கு பின்னாடி பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, அதான் ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்குது. வாங்க பக்கத்தில் போயிட்டு என்னென்ன ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, எப்படி ஏற்பாடு பண்ணுறாங்க அப்படின்னு நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன். இதான் அங்கே வண்டி போயிட்டு இருக்கு, அதான் அமீர் சுல்தான் ரோடு. இந்த மக்கள்லாம் நிறையா நோன்பு திறக்க ரெடியாக இருக்காங்க. இதுதான் அந்த ஸ்பாட்டு, உள்ளுக்குள்ளே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
மக்கள் வந்து உன்னை காணாம். மணி இப்போ 5:40 ஆகுது, மக்களை காணாம். பட்டு ஏற்பாடுகள் கொஞ்சம் வெகு விமர்சையாக தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும்தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து என்னன்னு பார்ப்போம் நம்ம.
கரெக்டாக 6 மக்கள் நிறையா காணாம், என்னென்னு தெரியல. முதல் நாளுங்கிறப்ப லேட்டாக வர்றாங்களா என்னன்னு தெரியல. பட் நிறைய இடங்கள் இருக்குது. இடத்துல ஒரு 500-600 பேருக்கு மேலே ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க போல். பட் மக்களை காணோம், சில பேர் வந்துகிட்டு இருக்காங்க.
இப்போ என்ன இங்கே ஒரு ஆச்சரியம்னா, ஒரு 3-4 பிலிப்பைனி பெண்கள் வந்தாங்க. அந்த ஏரியாவில் வேலை செய்யக்கூடியவங்க வந்து அங்கே நின்னாங்க. அவங்கள வந்து வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டு, பட் அவங்க வந்து நான் முஸ்லீம் இருந்தாலும் அவங்கள கூப்பிட்டு இருங்க வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் ஓரமா நில்லுங்க, நான் உங்களுக்கு சாப்பாடு தர்றேன் அப்படின்ட்டு அவங்கள ஒரு கண்ணியப்படுத்தினது ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. மாஷா அல்லாஹ். நோம்பாளிகளுக்கெல்லாம் முன்னாடி அவங்களுக்காக போயிட்டு இந்த பாருங்க, அவங்களுக்கு போய் எடுத்துட்டு வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க. அந்த சாப்பாடை அவங்க வந்து ஷேர் பண்ணி எடுத்துட்டு போறாங்க. இதை பார்க்கல எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. மாஷா அல்லாஹ்.
இந்த லேடி நின்றுக்கிட்டு இருக்கா பார்த்தீங்களா, இந்த லேடி வந்து நான் முஸ்லீம், எல்லாருக்கும் தெரியும், கிறிஸ்டின் லேடி தெரியும். அவங்கள எப்படி புன்முறுவலோடு வர வச்சாங்க. வாங்க உள்ளே வாங்க, உங்களுக்கு தானே சாப்பாடு தானே நான் தர்றேன் அப்படின்ட்டு அவர் போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒதுங்கி நில்லுங்க, ஆண்கள் வர்றாங்க, நீங்கள் கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணியப்படுத்தி நோம்பாளிகளுக்கு முன்னாடியே அவங்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்த மாசாலா. அதை பார்க்கல எனக்கு அப்படி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சவுதி தான் கொண்டு வந்து கொடுத்தது, சவுதி தான் அவங்கள வாங்க மேடம், வாங்க மேடம். அவங்க வேலைக்காரி, அதாவது இந்த நாட்டில் வேலை செய்கிற வேலைக்காரி, அவங்கள வாங்க மேடம் வாங்க மேடம் சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மணி கரெக்டாக 6:10, இன்னும் 13 நிமிஷம் இருக்குது. இப்போ ஒரு குரூப் வந்துச்சு பார்த்தீங்களா? இந்த குரூப் எப்படின்னா, இதுக்கு பக்கத்தில் இன்னொரு இடத்துல கொடுப்பாங்க. அவங்க கொஞ்சம் பிஃபோர் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி கொடுத்துருவாங்க. அவங்கள்ட்ட வாங்கிட்டு திருப்பி இங்கே வர்றாங்க. பார்த்துருப்பிய. இப்போ இந்த குரூப் வந்துக்கிட்டு பாருங்க. எல்லார் கையிலையும் கேரி பேக் இருக்கு பார்த்தீங்களா? கேரி பேக்குள்ள சாப்பாடு, லிபன், மற்ற ஐட்டங்கள்லாம் இருக்கும். டைம் ஆயிடுச்சு, இனி நம்ம பேச முடியாது. இனி களத்தில் இறங்கிடுவோம்.
ஃபஸ்ட்டு வந்து செருப்பை ஓரமாக போடுங்க, கழட்டிட்டு வாங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு அழைப்பு கொடுக்குறாங்க. வாங்க வாங்கன்னா அப்புறம் செருப்பை ஓரமாக போட்டு அவங்க ஆளுகளாக இங்கே நிற்கிறாங்க. அவங்கள வந்து வாங்க உள்ளே வாங்க உட்காருங்க அப்படின்னு அவங்கள நீட்டாக உட்கார வைக்கிறாங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக பர்ஃபெக்ட். உள்ளே வந்து உட்காந்துட்டோம். மாஷால்லா கூட்டமெல்லாம் நிறையா இருக்குது. நம்ம நினச்ச மாதிரி இல்லை, பட்டு கூட்டம் ஃபுல் ஆயிருச்சு. பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அடுத்து சாப்பாடுகள் பரிமாறப்படுகிறது. முதல்ல எல்லாமே வச்சுட்டாங்க, சாப்பாடு மட்டும் தனியாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம வீடியோ எடுக்கையில் கத்துனா நம்மளை ஒருத்தன்.
இப்போ இங்கே என்னென்ன கொடுத்துருக்கான்னு பார்ப்போமா? சாப்பாடு கொடுக்குறாங்க. ஓகே, சூப்பராக பேரிச்சம்பழம் கொடுத்துருக்காங்க, மோர், ஒரு ஜூஸு, தண்ணி பாட்டிலு, சோறு, சோறு சாப்பிட்றதுக்கு கரண்டி, முந்தினவங்களுக்கு வாழைப்பழம். இப்படி கம்ப்ளீட்டாக எல்லாருக்குமே நோம்பு திறக்கிறதுக்கு சொல்லிட்டாங்க. நோம்பு திறக்க 2026 ரமலானின் முதல் நோன்பு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அதோடு முடிஞ்சுச்சு. பட் அதில் ஒரு சின்ன விஷயம் ஒன்று நடந்து போச்சு. என்னென்னா, ஒரு மசிரிக்காரன் வந்து சண்டை விட ஆரம்பித்தான். நீ எப்படி வீடியோ எடுக்கலாம் இப்படின்னு தக்கால வடக்கலாம் கத்த ஆரம்பிச்சான். பட் நம்ம பர்மிஷனோட தான் வீடியோ எடுத்தோம். பட் அந்த மசிரிக்காரன் என்ன பண்ணான்னா கத்த ஆரம்பிச்சான், ரொம்ப கத்த ஆரம்பிச்சான். கத்த ஆரம்பிச்சோன்னே எல்லாரும் அவனை பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏய் ஏன் இப்படி கத்துற, நோம்பு வச்சிருக்கல அப்படின்னு கத்த ஆரம்பிச்சாங்க. அப்புறம் எல்லாருமே கத்துனோடனே அவன் என்ன ரீசன் சொன்னானா, அதுக்கு எங்கள் ஊரில் எல்லாரும் பார்ப்பாங்க வீடியோவை, அட லூசு பயல, நம்ம போகிறதே தமிழ்நாடு இந்தியாவில் தானே போய்கிட்டு இருக்கு. என்னை கேட்டேன் நீ எந்த ஊருன்னு கேட்டால் நான் இந்தியாடா அப்படின்னேன். இல்லை எல்லாரும் பார்ப்பா இந்த வீடியோவை அப்படி இப்படின்னு ரொம்ப சத்தம் போட்டான். அப்புறம் இங்கே ஏற்பாடு பண்ணவங்கலாம் பிடிச்சி அவனை சத்தம் போட்டு அப்புறம் அமைதி ஆக்கிவிட்டாங்க. இப்படியும் சில கிறுக்கைங்கள் இருக்காங்க. அப்புறம் ஒரு வார்த்தை சொன்னாங்க, என்னென்னா உனக்கு அப்படி இதாக இருந்துச்சுன்னா ஏன் வராத அப்படிங்கிற மாதிரி கடிச்சு விட்டாங்க பிடிச்சி. முதல் ரமலானே ரொம்ப அமக்கலமாக ஆரம்பிக்குது அப்போ இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு வந்தாச்சு. பட் மாஷால்லா ஏற்பாடு சூப்பராக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஏற்பாடு பண்ணதுக்கு அவங்களுக்கு ஒரு thanks. எல்லாரையும் அமைதியாக அழகாக உட்கார வச்சு நீட்டாக சர்வ் பண்ணாங்க. இதில் வந்து 10% மக்கள் நான் முஸ்லீமு. எல்லாரையும் சமமாக தான் பார்த்தாங்க, எந்த ஏற்றத்தாழ்வுலாம் பார்த்தாங்க. அது ஒரு பெரிய எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி மாஷா அல்லாஹ். பட் நம்மளுடைய வீடியோ கண்டினியூ வரும் பாருங்கள். லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இது வந்து ஷரா ஹெரா, முகமதியா, சூக் சாத்தி இந்த சைடு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிரயோஜனமாக இருக்கும். லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷன் உங்களுக்கு பார்த்துங்க. அல்ஹம்துலில்லாஹ் இங்கேயே நோன்பு திறந்தாச்சு, இங்கேயே தொழுகையும் வச்சுட்டாங்க. அது ஒரு பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. தொழுதாச்சு, நோன்பு திறந்தாச்சு, இப்போ விட்டு கிளம்பிட்டோம் அல்ஹம்துலில்லாஹ். நம்ம கூட்டாளிகள், நம்ம கம்பெனி ஆட்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.